பாபநாசம் அருகே கபிஸ்தலத்தில் மத்திய அரசு 100 நாள் திட்டப்பணிக்கு நிதி வழங்க கோரி திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கபிஸ்தலம் தபால் நிலையம் மற்றும் ஓலைப்பாடி ஊராட்சி, ஊராட்சி மன்ற அலுவலகம் ஆகிய பகுதிகளில் மத்திய அரசு 100 நாள் திட்டப் பணிகளுக்கு தமிழக அரசுக்கு வழங்க வேண்டிய 4034 கோடி நிதியை உடனே வழங்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் கபிஸ்தலத்தில் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் தாமரை செல்வன் தலைமையிலும், ஓலைப்பாடியில் மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் விஜய் பிரசாத் தலைமையிலும் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐயம்பேட்டை பேரூர் செயலாளர் துளசி ஐயா, ஒன்றிய அவைத் தலைவர் ராஜேந்திரன், ஒன்றிய பொருளாளர் கணேசன், ஒன்றிய துணை செயலாளர்கள் மஞ்சுளா மதியழகன், பிரபாகரன், சரவணன், மாவட்ட பிரதிநிதிகள் ஹாஜா மைதீன், முருகேசன், கண்ணையன், இளம் பேச்சாளர் பூர்ணிமா, மாவட்ட வர்த்தக அணி துணைத் தலைவர் குணசேகரன், மாநில அயலக அணி துணை அமைப்பாளர் விஜயன், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன், ஐயம்பேட்டை பேரூராட்சி தலைவர் புனிதகுமார் உள்பட திரளான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை கபிஸ்தலம் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சசிகுமார் மற்றும் போலீசார் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே, உழைக்கும் மக்களை எப்ப வரும், எப்ப வரும் மோடியே? எப்ப வரும், எப்ப வரும் மோடியே? எங்க சம்பளம் எப்ப வரும்? எங்க சம்பளம் எப்ப வரும்? பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல். பதில் சொல், பதில் சொல். அடிக்காதே. ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே. சம்பள காசை திருடாதே. ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே. மோடி, மோடி. மாசம் 1000 கொடுக்கிறாரு ஸ்டாலின். எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி.
சம்பள காசை திருடாதே. ஏழை வயிற்றில் அடிக்காதே. வண்டிக்காரன் 4000 கோடி எப்ப தருவாய்? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான சம்பளத்தை கொடு.